ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. தூங்கும் பொழுது பலருக்கும் வாயிலிருந்து உமிழ்நீர், அதாவது எச்சில் தற்செயலா வெளியேறுவதை நம்ம பார்த்திருப்போம். சிலருக்கு இது அதிகமாகவே வெளியேறும். வாயை சுற்றி இருக்கக்கூடிய வளர்ச்சியடையாத தசைகள் காரணமா இது வெளிப்படும். சில நேரங்கள்ல நரம்பியல் கோளாறுகளும் காரணமா அமையுது. பிற சுகாதார பிரச்சனைகளும் காரணமா அமைவதா சொல்றாங்க. அதிகப்படியான உமிழ்நீர் வாயிலிருந்து இயல்பா வெளியேறுவது குழந்தைகளுக்கு முதல் இரண்டு வயது வரை இயல்பாக இருக்கும். ஏன்னா குழந்தைகள் தங்களுடைய வாயை சுற்றியுள்ள தசைகளை முழுமையா கட்டுப்படுத்த முடியாது. இதனால இது இயல்பா வெளியேறும். ஆனா வளர்ந்தவர்கள் தூங்கும் பொழுதும் எச்சில் வடிவது இயல்பானது. ஆனா ஒரு சில நேரங்கள்ல சில நோய்கள் காரணமா, நரம்புகள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் காரணமா அதிக அளவுல எச்சில் வடியும். இப்படி உமிழ்நீர் வெளியேற பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது. இதுல முதலாவதா நம்ம தூக்க நிலைகள் வாயிலிருந்து அதிக அளவு எச்சில் வருவதை அதிகரிக்கும். நம்ம தூங்கும் பொழுது தசைகள் பொதுவா ஓய்வெடுக்கும். வாயை சுற்றி இருக்கக்கூடிய தசைகள் தளர்வா இருப்பதால உமிழ்நீர் வெளியேறும் அளவிற்கு வாயை தளர்த்த செய்யும். பொதுவாக இது சிறிதளவு வெளியேறும் பொழுது பிரச்சனை இல்லை. ஆனால் அதிக அளவு உமிழ்நீர் வெளியேறும் பொழுது அது கவனிக்க வேண்டிய ஒன்றாக மாறுகிறது. இப்படி அதிக அளவு உங்களுக்கு எச்சில் வெளியேறினால் உங்களுடைய தூக்க நிலைகளை மாற்ற வேண்டும். தூக்கத்துல மூச்சு திணறல் பிரச்சனை இருந்தாலும் அது எச்சில் வருவதை அதிகரிக்கும். தூக்கத்துல மூச்சு திணறல் என்பது சுவாசம் சில நிமிடங்கள் நின்று செயல்படும் நிலை. இந்த நிலையில வாய் வழியா நம்ம சுவாசிக்கும் பொழுது அதிகப்படியான உமிழ்நீர் வெளியேற வாய்ப்பு இருக்கு. இரைப்பை உணவு குழாயிலிருந்து அமிலம் மேல் நோக்கி வரும் பொழுதும் அதிக அளவு எச்சில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலம் வாய் வழியா வந்து வாய் திசு, பற்கள், உணவு குழாய் போன்றவற்றை சேதப்படுத்தும். இவர்களுக்கு அதிக உமிழ்நீர் வரும். நம்ம தூங்கும் பொழுது வாயை திறந்து வைத்து மூக்கு வழியாக சுவாசிக்காமல் வாய் வழியாக சுவாசிக்கும் பொழுது எச்சில் அதிக அளவு வர வாய்ப்பிருக்கு. சளி, ஒவ்வாமை காரணமா மூக்கில் பிரச்சனை இருந்தாலும் வாய் வழியா நம்ம சுவாசிக்க ஆரம்பிப்போம். இந்த நேரத்திலையும் அதிக அளவு எச்சில் தூக்கத்துல வெளியேறும். ஒரு சிலர் தூங்கும் பொழுது இரவில் பற்களை அசைத்து கொண்டு தூங்குவார்கள். தூங்கும் பொழுது பற்களை கடிப்பது, சாப்பிடுவது போல பற்களை அரைப்பது அதிகப்படியான உமிழ்நீரை வெளியேற்ற செய்யும். இந்த பிரச்சனை இருப்பவர்கள் அதிக அளவு வாய் வழியாக சுவாசிக்க தொடங்குவார்கள். இதனாலும் அதிக அளவு எச்சில் வெளியேற வாய்ப்பிருக்கு. ஒரு சில மருந்துகளை எடுத்துக்கொள்ளும் பொழுதும் தூக்கத்தில் எச்சில் அதிக அளவு வெளியேற வாய்ப்பிருக்கு. ஒரு சில மருந்துகள் நரம்பு மண்டலத்தை தூண்டும். இதனால உமிழ்நீர் அதிகரிக்கும். தூக்கமின்மை பிரச்சனைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகள், உடல் வலிக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகளும் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்பிருக்கு. பொதுவா இப்படி தூக்கத்தில் எச்சில் வடிவது பெரிய அளவு பாதிப்பில்லாத ஒன்று. சிகிச்சையும் தேவையில்லை. இது உடல்ல நீர்ச்சத்து குறைபாடு, தொற்று போன்ற பிரச்சனைகளையும் ஏற்படுத்தாது. ஆனா அதிக அளவு உங்களுக்கு தூக்கத்துல உமிழ்நீர் வெளியேறும் பொழுது அது கவனிக்க வேண்டிய ஒன்று. அதற்கு சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும் என மருத்துவர்கள் சொல்கிறார்கள். இதை மாற்றியமைக்க நீங்க படுக்கக்கூடிய முறையை மாற்றி படுக்கலாம். மருந்துகளால் ஏற்படுவது என்றால் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகளை மாற்றிக் கொடுக்க மருத்துவரை அணுகலாம். மூக்கு வழியாக சுவாசிப்பது கடினமாக இருந்தால் வாய் வழியாக சுவாசிக்காமல் மருத்துவரை அணுகி அதற்கான சிகிச்சைகளை பெறலாம். இரவு நேரத்தில் தூங்கும் பொழுது அதிகப்படியான எச்சில் வெளியேறுவதை தடுக்க நம்ம மல்லாந்து படுப்பதன் மூலமா உமிழ்நீர் வெளியேறுவதை தடுக்கலாம். சுவாசிப்பதில் பிரச்சனை இருக்கிறவங்க தலையணையை உயரமா வைத்து தூங்கும் பொழுது இந்த பிரச்சனையை நம்ம தவிர்க்கலாம். முடிந்த வரைக்கும் உடல்ல நீர்ச்சத்து அதிகம் இருப்பதை கவனித்துக் கொள்ள வேண்டும். பெரியவர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதாவது தூக்கத்துல உமிழ்நீர் வெளியேறுவது பொதுவானது. ஆனா தொடர்ந்து இருந்தா நீங்க மருத்துவரை அணுகி அதற்கான சிகிச்சைகளை மேற்கொள்வது அவசியம்.